ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். ஓகேவா? ரொம்ப நாளா ரதியம்மாவே உங்களை பிளேடு போட்டு போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கேன் இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு வந்து அப்பாவை கொஞ்சம் பேச வைக்கலாம் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். பேசுறாங்களான்னு பார்க்கலாம், சரியா? ஏன்னா நீங்க நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கீங்க, நீங்க மட்டுமே பேசிட்டே இருக்கீங்க, அப்பாவையும் பேச சொல்லுங்க அப்பாவையும் பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச சொல்றேன், நீங்களே பாத்துக்கோங்க, சரியா? ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா மூணு ஆன்சர் அப்பா சொல்லுவாங்க, நீங்களே வந்து அதுல சூஸ் the best answer அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கிடணும், ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன், வீடியோக்குள்ள போக போறேன். இன்னைக்கு வீடியோ வந்து எதை பத்தி ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னா, நீங்க வந்து என்னுடைய வீடியோல Jesurathi amma சேனல்ல வந்து ஆல்ரெடி என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி எல்லாமே பார்த்திருப்பீங்க. என்னுடைய லைஃப் அப்படிங்கும்போது நான் மட்டும் இல்ல, ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு வரைக்கும் எங்க அம்மா அப்பா எல்லார் கூடயும் சேர்ந்தது.
நான்
அவனை லேசா திறந்து விடுங்க, அங்க பாருங்க, இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பாங்க. நீமா மறுபடியும் ஸ்டெஃபன் சத்தம் வரும்ல, சரியா?
இல்லை, அவன் அவன் பாட்டு உட்காந்துருப்பான். நீ பேச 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 மாட்டான். ம்
பாத்துக்கோங்க நண்பர்களே, ஸ்டெஃபன் ரொம்ப கத்திட்டு இருக்கான். சோ வந்து அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது வயசு கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அச்சிச்சோ நான் சொல்லிட்டேன் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன் நண்பர்களே. சரி, மாசம் இதெல்லாம் டேட்லாம் சொல்லல, அது கரெக்டா சொல்றாரான்னு பாப்போம், சரியா? அதாவது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய லைஃப், அதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு நம்ம பிள்ளைங்க நம்ம இது எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய லைஃப், சரியா? ஸோ என்னுடைய லைஃப் ஹிஸ்டரியில நிறையவே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். பட் இவருடைய இதுவுமே வந்து நிறைய இது இவருக்குன்னு நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான இது, ஒரு கேம்லாம் வந்து சூப்பராக விளையாடுவாங்க. அதுல ஒரு போட்டோலாம் பார்த்து நான் கல்யாணத்தோட வந்து அப்படியே அந்த போட்டோ பார்த்து இப்போ வரைக்கும் வியந்திருக்கேன். இந்த மாதா கோயில் திருவிழாவோட எங்க வீட்டுக்காரர் அந்த ட்ரெஸ்ல அந்த சட்டையிலையும் அந்த பேண்ட்லையும் நான் பார்க்கும்போது அந்த எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது எங்க வீட்டுக்காரர் ஒரு போட்டோல இருந்த அந்த ஞாபகம் வந்து எனக்கு வந்துச்சு. அதெல்லாமே அவருக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்களை வந்து நான் அவர்கிட்ட கேட்க போறேன். எத்தனை விஷயங்கள் வந்து கரெக்டா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒருத்தர் வீட்லயும் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நீங்க கேளுங்க. இப்ப நான் கேட்கிற அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க கேளுங்க. கேட்கும் போது எத்தனை பேரு எங்க வீட்டுக்காரர் இதெல்லாம் வந்து கரெக்டா சொல்லுவாரு அப்படின்னு வந்து சொல்லணும், சரியா? மேபி இப்ப ரீசெண்டா கல்யாணம் முடிஞ்சவங்க இல்ல ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உள்ளவங்க கூட மேபி சொல்லலாம். பட் எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல அவர் வந்து நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அந்த பதிலாம் வந்து ஞாபகம் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட், ஜஸ்ட் ஒரு ஃபன் மாதிரி தான் இந்த வீடியோ கொண்டு போகலாம்னு பாக்கேன், ஓகேவா ஸ்டெஃபன்? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினை ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? சரி, நீங்க எந்த வருஷம் பிறந்தீங்க? அங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க எந்த வருஷம் பிறந்தீங்க?
எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ வெறும் எழுபத்தாறுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சரியா?
எழுபத்தி ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்து பிறந்திருக்காங்க. என்ன டேட்டு?
நாலாம் தேதி
ம் நாலு பன்னெண்டு நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஆறு, சரியா?
பன்னெண்டு. நான் ஆக்சுவலாக பார்த்தா எழுபத்தி ஏழு மாதிரி தான்.
கரெக்டா சொல்லிட்டாங்க. அப்படியா? சரி, எப்படினாலும் கடைசி மாசம் நாலா ஒரு மாசம் ஆயிட்டுப்பா.
அந்த வருஷத்தோட கடைசி முதல்ல
சோ அதனால நீங்க வந்து அந்த ஒரு வருஷம்னு தப்பிக்க முடியாது.
எழுபத்தி ஆறுண்டே சொல்லலாமா?
நீங்க பிறந்தது அதுதான், ஒரு மாசம் ஒரு நாளோ ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்ல கூட எத்தனை பேருக்கோ வேலை வாய்ப்பை மிஸ் பண்ணிருக்காங்க. சோ நீங்க ஒரு மாசம், அதனால அதுல சேஞ்சஸே கிடையாது. இவங்களுடைய பர்த்டே டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஹ் நாலு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க. இதை கூட சொல்லலைன்னா எப்படி என்ன? சரி, செகண்ட் கொஸ்டின் வந்து எங் எங்க நீங்க வந்து பிறந்தீங்க?
நான் வந்து காயல்பட்டணம் கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில்.
ம் ம் ஹாஸ்பிட்டல்ல பிறந்திருக்காங்க. காயல்பட்டினம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாம். நல்லா சத்தமா சொல்லுங்க, பிள்ளைகள் கேட்கணும். நான் எப்படி வாய் பேசுறேன் அப்படின்னு நினைப்பாங்க, ரொம்ப அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நல்லா சத்தமா பதில் சொல்லுங்க, சரியா? சரி, காயல்பட்டினம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து பிறந்திருக்காங்க. உங்க அம்மா பேர் என்னது? உங்க அப்பா பேர் என்னது?
அம்மா பேர் ஸ்டெல்லா, அப்பா பேர் செல்வராஜ்.
ம் சரி, உங்க அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து ரிட்டையர்டு ஹைச்சம்.
ரிட்டையர்டு ஹெச்எம்மா? மூக்கிலே குத்திடுவேன், பிஜி சொல்லணும், முதல்ல பட்டதாரின்னு. சரி, உங்க அப்பா என்ன பண்றாங்க?
அவங்க ரிட்டையர்டு
ரிட்டையர்டு. சரி, என்னவா ஒர்க் பண்ணாங்க?
பட்டிமன்ற பேச்சாளர்,
என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். உங்க அப்பா என்னவா ஒர்க் பண்ணாங்க?
டீச்சராக இருந்தாங்க.
டீச்சரா இருந்தாங்களா?
ம்
சரி, என்ன சப்ஜெக்ட்டுக்கு?
இந்த நீ இப்போ பண்ணுறதா தான் ஹிஸ்ட்ரி.
நீ பண்றதெல்லாம் அதான் சோசியல் சயின்ஸ், அப்படிதானே? நாங்க உங்க மருமகளும் உங்க அப்பாவும் சேம் சப்ஜெக்ட், அப்படிதானே? சரி, ஓகே நண்பர்களே. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எத்தனை படிச்சிருக்கீங்க? என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து ஐடி டீசல் மெக்கானிக் பிஏ முடிச்சிருக்கேன்.
சரி, ஆ சரி, பிஏ வந்து என்ன சப்ஜெக்ட் அதையும் சொல்லுங்க.
அதுவும் ஹிஸ்ட்ரி தான். நான்
ஆ பிஏ ஹிஸ்டரி முடிச்சிருக்காங்களா? ஐடி, ஐடி சரி, ஐடில என்ன இது?
டீசல் மெக்கானிக்
டீசல் மெக்கானிக் வந்து முடிச்சிருக்காரு. சரி, எங்க படிச்சீங்க?
நம்ம ஆனந்தபுரம்
ஆ ஆனந்தபுரம், நாசரேத்து, நாசரேத்துல ஆனந்தபுரம் ஐடில வந்து படிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
நாசரேத்.
சரி, ஓகே. எத்தனை மார்க் எடுத்தீங்க? நீங்க வந்து நல்ல டிராயிங்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
நான் அதில் ஸ்கில்டு லேபரு.
ஆ
நான் தான் ஒரு மார்க்கில் என்னோட ஒருத்தன் கூடிட்டான், நான் அவனோட ஒரு மார்க் கம்மி, நான் ரெண்டாவது மார்க்கு.
ஆ ம்
ஆனால் செக்ஷன் படி பார்த்தா நான் தான் அந்த செக்ஷனில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு.
சரி சரி சரி.
ஏபின்னு ரெண்டு செக்ஷன் உண்டு.
ம்
அதில் எழுநூற்றி இருபத்தி நாலு மார்க் எடுத்தேன்.
சரி சரி. ஏன் வந்து நீங்க இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணீங்க?
அதாவது நம்ம வந்து நாலு பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல இருக்கணும்.
சரி.
அதே மாதிரி நம்மளே சொந்தமாக வேலை பழகணும், செய்யணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொழில் முனைவோர், தொழில் நமக்கு ஒரு கற்றுக்கணும், கைத்தொழில்.
ம் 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 ஆ ஆ ஒரு தொழில், ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள் அப்படிங்கிறதுனால இது பண்ணியிருக்கீங்க.
அதனால் மெக்கானிக்கு வந்து அப்போ இந்த டூ வீலரு, சைக்கிள் கடை, சைக்கிள் மெக்கானிக்லாம் நல்ல இது.
ம் ம்
அப்புறம் அதோட பெட்டராக கொஞ்சம் நம்ம லாரி மெக்கானிக்காக போகும்ட்டு.
போலாமே, சொந்தமா ஒர்க் ஷாப் போடலாமே அப்படிங்க.
ம்
சொந்தமா ஒர்க் ஷாப் வச்சிருந்தீங்களா?
ஆமாம், நான் மொதல் வேலை பார்த்து கற்றுக்கிட்ட பிறகு சொந்தமாக ஒர்க் ஷாப் வச்சேன்.
ம்
பாப்பா பேரில் வச்சுருந்தேன்.
ஆ சரி, அது கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் என்ன, அதுக்குள்ள இங்க வந்துட்டு இந்த கொஸ்டின் இப்ப கேட்கக்கூடாது.
ஆ ம்
சரி, இந்த IT field மட்டும் முடிச்சதுனால உங்களுக்கு வேற என்னென்ன வேலைலாம் நீங்க ஈஸியா வந்து பண்றதுக்கு உங்களுக்கு வசதியா இருந்துச்சு?
இது ச ரிலேட்டடாக வெல்டிங், டிரைவிங்,
ஆ ஆ
எக்ஸட்ரா நல்லா ஒரு எலக்ட்ரிக்கல் வேலை எல்லாமே.
எலக்ட்ரிஷியன் ஒர்க்லாம் பார்ப்பீங்கல்ல, சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம். ஆமா, இது எல்லாமே வந்து அந்த ஐடிஐ படிச்சதுனால வீட்லயுமே இப்ப நம்மளுக்கு என்ன மோட்டர் கீட்டர் வயரிங் இது எல்லாமே இருந்தாலுமே நல்லாவே பண்ணுவாங்க. ஸோ அது வந்து தெரிஞ்சிருக்கீங்க, அப்படிதானே? ஆ சரி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கல்யாணம் வந்து எப்ப ஃபிக்ஸ் பண்ணாங்க? எந்த வருஷம்?
எவனாவது ஏதாவது தீமை து துன்பப்பட்டனால ஞாபகப்பட்டுருப்போமா?
பாத்தீங்களா நண்பர்களே, துன்பப்பட்ட நாளா? சரி, நீங்க வந்து எப்படி பில்டப் கொடுக்க வேண்டாம், சொல்லுங்க என்னன்னு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதா?
ஆ சரி, தொண்ணூத்தி ஒன்பதான்னு எனக்கு கேள்வி கேட்கக்கூடாது. ஆ ஆன்சர்.
அந்த அது மாதிரி தான் தெரியுதாண்ணா.
ஆ சரி, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒம்பது பத்தொம்போதாம் தேதியா?
ஆ ஆ ஏப்ரல் பத்தொன்பது. சரி, மாசம்.
அது என்கேஜ்மெண்ட்டா கல்யாண நாளா?
ஆ இப்ப மாட்டுவார். என்கேஜ்மெண்ட் எப்போ? என்கேஜ்மெண்ட் எப்போ? என்கேஜ்மெண்ட் எப்போ?
என்கேஜ்மெண்ட்டு அதுலேருந்து ஒரு ஒரு மாதம் இருக்குமா?
பாத்தீங்களா நண்பர்களே? ஆ ஒரு மாசம் இருக்கும், அது ஞாபகம். ரைட்டு. டேட்டு
பதினெட்டா?
தப்பு நண்பர்களே, மார்ச் நாலாம் தேதி. எங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வந்து மார்ச் நாலாம் தேதி.
மார்ச் நாலு. ஓ நாலு ஏன்டா ரெண்டு நேரம் விளாண்டுருக்கேன்.
கல்யாணம் வந்து ஆமா கல்யாணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிறந்த நாள் விளையாண்டுருக்கான்.
என்கேஜ்மெண்ட்டு நாலு, பிறந்த நாள் நாலு.
அது கரெக்டு தான். நீங்க பிறந்தது தப்புன்னா அப்ப என்கேஜ்மெண்ட் பிறந்ததும் தப்புன்னு நான் வந்து ஒத்துக்கிறேன்ப்பா. சரியா? சரி, உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு முன்னாடி ஒண்ணு இருந்திருக்கும். இப்ப நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னால வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஏன்னா எனக்கும் இருக்கு, நான்லாம் இப்படி நினைச்சிருந்தேன். சரியா? அப்புறம் எனக்கு இப்படி பார்த்தாங்க. நான் வந்து நல்லா பார்த்தாங்களா கெட்டது பார்த்தாங்களான்னு அப்புறமா சொல்றேன். பட் உங்களுக்கும் ஒண்ணு இருந்திருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பொண்ணு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி உங்களுக்கு யார் எந்த நடிகையோ யாராவது உங்களுக்கு ரோல் மாடலா இப்படி ஒய்ஃப் வேணும்னு தோணுச்சா?
நமக்கு அப்படிலாம் தோணாதுல.
ஆ
நான் வந்து எப்பவுமே மெக்கானிக் ஒர்க்லேயே இருப்பேன்.
ம்
அதனால் சரி ரைட்டு
புள்ள இருக்குது கட்டிமா.
நமக்கு ஏன்
ஆ அப்ப நீங்க எந்த பிள்ளைகளும் சைட்டே அடிச்சது கிடையாது.
சைட்டு பார்க்க அதெல்லாம் கணக்கில் வராது, எனக்கு தெரியாது.
அதை தான் சொல்றேன், ஓப்பனா சைட்ல அடிப்பீங்க தானே, ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி பேச வேண்டாம்.
பார்ப்போம், சைட்லாம் அடிக்க மாட்டோம்.
பாக்குறது தான் கண்டிப்பா சைட்டு. சைட்னா மீனிங் தமிழ்ல பாக்குறது தான்.
அதாவது
சரி, அப்ப எந்த பையா இவங்கள மாதிரி தான் வேணும்னு உங்களுக்கு பிடிக்கல.
ம் அப்படின்னு பார்த்தா உன்னை கட்டியிருக்க மாட்டேனே, மண்டை உடஞ்சிட்டு.
பாத்தீங்களா நண்பர்களே, ஏன்டா இந்த கேள்வியை கேட்டேன்னு ஆகி போச்சு. சரியா நண்பர்களே?
உண்மையிலே இப்படி தான் வேணும்னா எப்படி இவ்வளோ கட்டியிருப்பேன் நான்.
ஆ ஆ எப்படி பொய் பொய்யா புழுவுறாரு பாத்தீங்களா நண்பர்களே? எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பா. அதாவது இப்பன்னு இல்லை, இப்ப வரைக்குமே நம்ம மனசுல ஒண்ணு நினைப்போம் இப்படி இருக்கணும் அப்படின்னு.
ம் ம்
பட் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம பார்த்த நம்ம கனவுல நினைச்சதை விட நேர்ல அழகான பிள்ளையா இருக்குதே, நல்ல குணமா இருக்குதே அப்படின்னு நம்மளுக்கு மறுபடியும் மாறுவோம். அந்த மாதிரி நான் வந்து உங்களோட சரி சொல்லுங்க.
அதாவது நீ உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில, நீ எட்டாம் கிளாஸோ என்னமோ படிக்கல, அங்கே
எட்டாம் கிளாஸ் இல்ல கண்டிப்பா, நான் இங்க படிச்சது தானந்தனால அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சேன். ம் ஆமா ஆமா.
அங்கே எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருந்துச்சாண்ணா? அஞ்சு, ஆமாம் அஞ்சு என்னமோ படிக்கல.
ஆ ம் ம்
உனக்கு பத் அஞ்சு படித்தா உனக்கு வயசு என்ன இருக்கும்?
அஞ்சு வயசா எனக்கு வந்து பத்து. பட் நான் ஒரு வயசுக்கு முன்னால சேர்ந்தேன், அதனால எனக்கு ஒன்பது வயசு.
ஆ பத்து வயசு. அப்போ நான் நான் வந்து ஒரு நான் வாலிபலாக இருக்கச்சுல உன்னை பார்த்துருக்கேன்.
ம் ஓ
நீ ரொம்ப சுட்டித்தனமாக பண்ணுவ, என்கிட்ட நல்லா விளாண்டுருக்க.
சரி சரி
நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த டான்ஸு ஒரு கிளா ஏதோ ஒன்று எங்கள் அக்கா கூட, எங்கள் அக்கா டீச்சராக இருக்கச்சுல வந்திருக்கேன். அப்போ உன்னை பார்த்துருக்கேன்.
சரி சரி. பாத்தீங்களா நண்பர்களே, அஞ்சா அஞ்சாம் கிளாஸ்ல என்னைய சைட் அடிச்சிருக்காரு.
அதனால தான் நான் சரி அந்த பிள்ளையா அது அப்படின்னு.
சரி சரி.
ஆனால் உண்மையிலும்
ஆ சொல்லுங்க. நான் தான் ஒய்ஃபா வருவேன்னு உங்களுக்கு தெரியல அப்போ.
இல்லை, அப்போ அந்த பிள்ளையா அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
ஆஹ் நினைச்சு உங்க வீட்டுல வந்து இப்ப சொல்லியிருப்பாரு உங்க அப்பா வந்து, உங்களுக்கு வந்து உங்க அப்பா தான் பாத்திருப்பாரு, இந்த பிள்ளைய தான்டா பாத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களை பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல.
ஆனால் நீ நான் பச்சை பிள்ளையால இருந்துச்சு அப்படி எங்கள் அப்பாட்ட தான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏ நம்ம த தங்கச்சி வயசு, எனக்கு அஞ்சு வயசுக்கு பிறகு தான் என் தங்கச்சி பிறந்தா.
ஆ ஹலோ சார், ஹலோ சார், நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நாலு வயசு தான்.
அதே மாதிரி இருக்கும் போலப்பா. ம்.
அப்ப இதை விட உங்களுக்கு வந்து எப்படி வந்து பொண்ணு தருவாங்கன்னு நீங்க நினைச்சீங்க? சேம் ஏஜ்ல நினைச்சீங்களோ இல்ல உங்களை விட
நாலு வயசுக்கு இளையவளை கெட்டுற நானே இந்த பாடு போடுறேன்னா.
அப்படித்தாண்டா கெட்டுவாங்க. இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. அடுத்தது மெயின் மேட்டருக்கு வரேன், சரியா?
ம்.
பொண்ணு பாக்குறது.
ம்.
எங்க வீட்டுக்கு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து என்னைய பொண்ணு பார்க்க வந்தீங்க. அப்ப நான் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தேன்?
நீ என்ன ட்ரெஸ் போட்டிருந்த?
அதான் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தேன்? இதெல்லாம் மெமரைஸ்.
தாவணி கட்டியிருந்த.
Ah very good very good very good very good very good very good.
அதெல்லாம் மறக்க முடியாது. ஏன்னா
ஆ
நான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு தூண் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த தூண் பக்கத்தில் ரெண்டு தூண் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு.
பாத்தீங்களா நண்பர்களே, தூணம். நான் அப்பெல்லாம் ஒன்றும் இவ்வளோ குண்டுலாம் இல்லை நண்பர்களே, இவர் சும்மா சொல்றாரு. இப்ப இவர் உடம்பு வச்சனால ஈக்குவலா இருக்கு. அப்ப நான் கொஞ்சம் புசு புசுன்னு இருந்தேன், இவர் வந்து இப்படி இருந்தாரு, அதனால அப்படி சொல்றாரு. ஆ சரி, ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க அப்பமே.
நான் ரொம்ப ஒல்லியாக தான் இருந்தேன் அப்போ. ம்.
ஒரு ஐம்பத்தி நாலு கிலோ இருந்தேன் நான் கல்யாணத்தோட நம்ம எடை பார்க்கும்போது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு தானே இருந்தியே, அதான் அவ்வளோக்குள்ள தான் இருந்தாங்க.
ஐம்பத்தொன்னா ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே
நான் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோ கூட இருந்திருப்பேன், அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு இந்த மாதிரி தான். அதுக்குள்ள எப்படி சொல்றாரு பாருங்க நண்பர்களே.
கூட ஒரு நாலு கிலோ கூட வச்சு.
ஆஹ் ஒரு கூட ஒரு நாலு கிலோ தான் இருந்தேன். ஆனா நம்ம வந்து ஒரு சில உடம்பு வந்து ஒரு மாதிரி தெரியல, அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
நீ சொன்ன இடையிலேருந்து நாலு கிலோ கூட.
சரி, அந்த பெண் பார்க்கிற மூமெண்ட் வந்து சொல்லுங்க. இப்ப எல்லாம் வந்து இதுதானா அப்படி சொல்லிட்டு அப்படி போறாங்க, தட்டு எடுக்காங்க, அப்படி மாப்பிள்ளை முன்னே இப்படி எல்லாம் வந்து காமிக்காங்களா வீடியோக்கள். அப்ப வந்து நம்மளுக்கு வீடியோ எல்லாம் கிடையாது.
என்ன ஒரு ஆள் கூட்டிகிட்டு போனாரா, அந்த ஆளை தேடிக்கிட்டே இருக்கேன், என் கண்ணில் மாட்டவே இல்லை இன்ன வரைக்கும்.
நான் உங்களை எந்த ஆளு கூட்டிட்டு போனாரு?
அவர் போய் சேர்ந்துட்டார்.
சேர்ந்துட்டாரா? சரி, நீங்க அவரை விட்டுருங்க, நீங்க என்ன எப்படி பாத்தீங்க? நீங்க என்ன கலர் சட்டை போட்டிருந்தீங்க? நான் சொல்லட்டுமா?
ம் ம் நான் பச்சை கலரில் ஒரு சட்டை போட்டிருந்தோம்,
நான் சொல்லட்டுமா? சீ, பச்சை கலர் கிடையாது, அவருக்கே தெரியல பாருங்க. ஒயிட் கலர் பேண்ட் நண்பர்களே, வயலட் கலர் சட்டை வந்து போட்டிருந்தாரு பாத்துக்கோங்க, சரியா?
வயலட் கலர் சட்டை.
அந்த பேண்ட்டை வந்து சரி நண்பர்களே,
அது எங்கள் சித்தப்பா தைச்சி கொடுக்குறது எனக்கு.
சரி, அதனால தச்சு கொடுக்கல. அதனால எனக்கு வயலட் கலர் ஷர்ட் வந்து இவங்களை போட்டா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு நிகழ்வால அந்த வயலட் கலர் சட்டையை இனிமே நீங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வால அந்த சட்டையே தூக்கி எரிஞ்சோம். அதே சட்டையில இன்னொன்னு ரொம்ப என்னால வாழ்க்கையிலே மறக்க முடியாது அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த சட்டையை வந்து அதோட வந்து போயிட்டு, சரியா? ஆஹ் சரி, எப்படி பாத்தீங்க அதுக்கு சொல்லுங்க. சைட் எப்படி அடிச்சிய?
அப் அப்போ சட்டையை பொண்ணு பார்த்துட்டு வந்தானே தூர போட்டுக்கணுமோ?
ஆஹ் கடவுளே, கோவப்படுத்துறாரு. எப்படி சொல்லுவேன், நீ தான் சொல்லணும். இப்போ உன்கிட்ட தானே கேட்க சொல்லு, எப்படிப்பா எப்படி எப்படி வந்து பொண்ணு பாத்தீங்க?
என்னது
நான் எப்படி பார்த்தேன் உங்களை சொல்லுங்க, ஏன் சொல்லி காமிப்பியல்ல.
இவ என்ன ஒரு அப்படி உத்து உத்து பார்த்தா அந்த
எப்படி பார்த்தேன் தெரியுமா நண்பர்களே? இப்ப இப்படிதான் இருக்குன்னு வைங்களேன் எங்க வீட்டு வாசல். அப்படியே நான் வந்து இவர் அங்க உள்ள சேர்ல வந்து உட்கார்ந்துருந்தாரு. அப்படி லைட்டா எட்டி எட்டி பார்த்துட்டு அப்படி இவர் அப்படியே
கடைசியில் எல்லாரும் பொண்ணு பிடிச்சிருக்கா பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொன்னா கேட்டாங்க. நான் பதிலே சொல்லலை. உடனே எங்கள் அப்பா வீட்டில் போய் யோசித்து சொல்லுவோம் வா அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டாரு. நான் உடனே ஐயா அப்படியே இப்படியே உட்காந்துருந்தேன், இப்படி உட்காந்துருந்தேன்.
பொய் பொய் பாயிண்ட் பொய் பொய் பாய்.
அவர் என் மூஞ்சி அப்படியே ஆவலாக பார்த்தாரு. அவர்கிட்ட அந்த போயிட்டு வர மாமா அப்படின்னு.
அவர் சிம்பாலிக்கா வந்து போயிட்டு வர மாமா அப்படின்னு சம்மதம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. உங்க பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு போயிட்டு வர மாமான்னாங்களாம். வீட்டுல போய் யோசிச்சாங்களாம். நேத்து நீங்க ஒரு வீடியோல பாத்திருப்பீங்க என்ன சொன்னாரு. அதுக்கப்புறம் நாங்க என்ன சொன்னோம், பொண்ணு பார்த்துட்டு வந்த பிறகு
ஒன்று பார்த்தோம், நீ ஒரு லெட்ரு அனுப்பணும் எனக்கு.
நாங்க வந்து மாப்பிள்ளை பிடிக்கவில்லை என்று.
இண்டே கிக்லி கத்தா இக்கூனே நூனா.
அது அதுக்கு பிறகு ஐயா அது அதுக்கு பிறகு கடிமா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வந்து பிடிக்கல பிடிக்கல மீன்ஸ் ஏதோ ஒரு நாலு இடத்துல கேட்கும்போது சொல்லுவாங்களா அந்த மாதிரி வேண்டான்ட்டோம். பட் வந்து எங்க தம்பிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரியா, என் தம்பி வந்து அப்ப லெவன்த்தோ டுவெல்த்தோ படிச்சிருந்தான் அப்படிதானே. அப்ப அவன் ஃப்ரெண்டு வந்து அங்க ராஜபாளையத்துல இருக்கவங்கலாம் சொன்னதுனால ஆஹ் பிடிச்சிட்டு பிடிச்சி ஏமா நல்லா இருக்கும் வைக்கும் அப்படி இப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசமா இருந்தானுங்க. இப்பதான் அப்படி ஆயிட்டு நல்லா பாசமா இருந்தாங்க பாத்துக்கோங்க.
அவரும் என் கூட கிரிக்கெட் விளாடுவானுங்க.
சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம பேசி முடிச்சப்ப எல்லா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இப்பெல்லாம் நீங்க வந்து வாட்ஸ்அப் வந்ததும் வந்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாலே எல்லாத்தையும் பேசி கொட்டி தீத்துறீங்க, அதுலயே சண்டை வந்துருது. கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய ஜோடிகள்லாம் பிரிஞ்சிருது. நம்ம எப்படிப்பா நம்ம பேசிக்கிட்டோம்? அப்போ வந்து ஒரு மாசம் இருந்து நாற்பது நாள் இருந்துச்சு நம்ம கல்யாணத்தோட. எப்படி பேசிக்கிட்டோம்?
எப்பமாவது எங்கள் வீட்டு லேண்ட்லைன் போகணுங்க.
ஆஹ் இவங்க வீட்டுல லேண்ட்லைன் போன் இருந்துச்சு. எங்கிட்ட அப்ப இல்ல, ஒரு மாசம் கழிச்சுதான் எங்க வீட்டுல வச்சாங்க. அப்ப நான்